வந்தே மாதரம். இது 2002 ஜூலை மாதம் 20ஆம் தேதி தாமிரபரணி நதியில் எங்கள் ஊர் குரங்கணி, அந்த குரங்கணி ஆற்றுப்படுகையில் ஒரு 5 கிணறு போடுறாங்க. எதுக்குடா போடுறீங்கன்னா, தூத்துக்குடி போர்ட் ட்ரஸ்ட்டுக்கு தண்ணி போகுது, அதுக்காக போடுறோம் அப்படின்னாங்க. செக் டேம் கட்டி விடுங்க, எவ்வளோ தண்ணி கடலுக்கு வீணாக போகுது, இருக்கிற ஏரி குளத்தெல்லாம் ஃபுல் பண்ணாங்க, அதுக்கு எதாவது டெக்னிக் பண்ணுங்கள், அதை விட்டு ஏன்டா குழாய் போட்டு தண்ணி விடுப்பான் அப்படின்னு சொல்லி மறியல் பண்ணேன். அதில் என்ன என் பக்கத்தில் நிற்கிறது தெய்வ திரு ஜெயலட்சுமி, எங்கள் அக்கா. இன்னும் கொஞ்சம் உயரமாக நரசத்தில் நிற்கிறார் பாருங்கள், பேண்ட் ஷர்ட்டு போட்டுக்கிட்டு. அவர் எங்கள் அத்தான் சங்கரமூர்த்தி, சிறுத்தொண்டநல்லூர்காரர். அது இன்ஸ்பெக்டர் நிற்கிறாரு, இங்கே சில நிற்கிறாங்க. நாங்கள் எங்கேயாவது வேல் கம்பு வீச்சருவா வச்சுருக்கோமா? வெறுமனே தான் உட்காந்துருக்கோம். ஆனால் எனக்கு டுவாட் போர்டு பதில் கொடுக்குது. ஆர்டிஐ வந்த அப்புறமா நான் கேட்குறேன். அந்த வழக்கு விடுதலை ஆகி போச்சு. 23/2007லேருந்து எனக்கு டுவாட் போர்டு பதில் கொடுக்குது எனக்கு. தங்கள் கடித நாள் 10/2/2007. பார்வை ஒன்றில் கண்ட இந்த கடிதத்தின் தொடர்ச்சியாக தங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்டுள்ள விவரங்களுக்கு எல்லாம் போட்டு கடந்த 2002 2 1 1 MGD குடிநீர் திட்டத்தின் கீழ் ஏரல் பகுதியில் பைப் லைன் போடுவதற்காக வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்ய விடாமல் தடுத்த திரு மோகன்ராஜ், திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயலட்சுமி ஆகியோர் மீது அப்போது பணியில் இருந்த குடிநீர் வாரிய பொறியாளர் திரு செல்வகுமார் அவர்களால் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் செய்ய தொடுக்கப்பட்டு மூவரையும் கைது செய்தது. பின்னர் திருவைகுண்டம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றதாக 10 முறை வாய்தா நடைபெற்று வழக்கு தள்ளுபடியானது அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் வழக்கு நான் கேட்டேன், என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டேன், பதில் கொடுக்கல. அதுக்கு வழக்கு தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். ஆனால் அவன் கொடுத்த செல்வகுமார் என்ன புகார் கொடுக்குறான்னா, போலீஸ் ஸ்டேஷனில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தால் அரசாங்க ஒப்புதல் பெற்று தூத்துக்குடி துறைமுகத்திற்கு மில்லியன் காலால் நாங்கள் டைப் தப்பாக அடிச்சோமா அவன் அடிச்சானா தெரியல, குடிநீர் வழங்கும் பணி கடந்த 9ஆம் தேதி 2002 முதல் செயல்பட்டு தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. அதன் உள்ளடக்கம் மங்களக்குறிச்சி முதல் துறைமுகம் வரை சுமார் 21 கிலோமீட்டர் பைப் லைன் பணிகளாகும். இந்த வேலையை கான்ட்ராக்ட் மூலம் எடுத்து வேலை செய்யும் இந்தியன் பைப் கம்பெனி ஆட்கள் இன்று 20/7/2002 தேதி சுமார் 9:45 மணி அளவில் ஏரல் சினிமா தியேட்டர் அருகே பைப் லைன் போடுவதற்காக மண் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருக்கும் போது திரு மோகன்ராஜ், தகப்பனார் பெயர் லேட் ஜெபமணி நாடார் குரங்கணி மற்றும் திருமதி ஜெயலட்சுமி, கணவர் பெயர் பொன் சங்கரமூர்த்தி மற்றும் பொன் சங்கரமூர்த்தி சன்னா பொன்னா, தகப்பனார் பெயர் பொன்னாடார் ஆகியோர் மேற்பார்வை பணி கொள்ள வந்த என்னையும் Indian pipe company sub contractor Thiru Venkatachalam அவருடன் பணிபுரியும் வேலையாட்கள் பணியை மேற்கொள்ள விடாமல் அரசு வேலையை தொடராதபடி கையால் தள்ளிவிட்டும் தடுத்தும் தொடர்ந்து வேலை செய்தால் மிரட்டினார்கள். இதனால் வேலை செய்யும் ஆட்கள் உயிர் பயம் ஏற்பட்டது. புகார் அரசு வேலையை தொடர்ந்து செய்யவும் மேற்படி நபர்களிடமிருந்து பணிகளுக்கு பாதுகாப்பு தரும்படியும் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கள் உண்மையுள்ள கைகளால் தள்ளினாங்கன்னு இதில் எழுதியிருக்கானா? ஆனால் ரிப்போர்ட் கொடுத்தது welcome வீச்சர் ஓடோட போயிருக்கோமா நாங்கள். இந்த அப்புறமா அது எல்லாம் கேஸெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் எங்கே போச்சுன்னா துறைமுகத்துக்குங்கிற பேரில் ஸ்டெர்லைட்டுக்கு தான் போச்சு. ஒழுங்காக முறையாக யோக்கிய சிகாமணி ஒரு சிபிஐ இன்ஸ்பெக்டர் விசாரித்தானா, இந்த கேஸை விசாரித்தானா, தண்ணி எங்கேயா போச்சு? நானும் போட்டு போட்டு பெட்டிஷன் போட்டு போட்டு பார்த்துட்டேன். தண்ணி எங்கேயா போச்சுன்னு கேட்டால் ஸ்டெர்லைட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இப்போ வேதாந்தா மதுரையில் 5000 ஏக்கரில் ஏதோ கிழிக்க போகிறாராம். வேதாந்தா வேறு கம்பெனி பேரில் ஏதோ கிழிச்சு நாட்ட போகிறாராம். ஏற்கனவே தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாயிகள் எல்லாம் ஒரு டேங்கர் தண்ணி 25,000 அப்படின்னு சொன்னோன்னே எல்லா விவசாயியும் டேங்கர் நிலத்தடி நீர் திருட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கெல்லாம் தகராறு பண்ணி தான் இப்போ மூடிட்டாங்க. அது ஹைகோர்ட்டில் அந்த தண்ணியை பற்றி பேசலை, சுப்ரீம் கோர்ட்டில் அந்த தண்ணியை பற்றி பேசலை. ஏன்னா வேதாந்தாவை பற்றி ஒன்றும் பேச முடியாது. வேதாந்தா அருண் சூரியன் ஒருத்தர் இருந்தார் பிஜேபி கவர்மெண்ட்டில் 2002இல். அவர் வேதாந்தாவை மிகப்பெரிய ஒரு 3000 கோடி ஊழல், 3000மோ 300 கோடி ஊழல் பண்ணாங்க. அந்த ஊழல் வழக்கு இன்னும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க சிபிஐயில். அதனால் அதெல்லாம் வேஸ்ட்டு. இருந்தாலும் காப்பாற்றணும்னா இந்த மதுரையில் 5000 ஏக்கரில் ஆட்டையை போட பார்க்குறான் வேதாந்தா வேறு பேரில் வந்து. இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த குடிநீர் வடிகால் வால்வாய் இப்படி அவங்க புகார் புகர்த்தது ஒன்று, போலீஸ் ஸ்டேஷனில் அறிக்கை கொடுத்தது ஒன்றுங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி அந்த டிபார்ட்மெண்ட்டை உண்டு இல்லைன்னு பண்ணணும், அரசாங்கத்தை உண்டு இல்லைன்னு பண்ணணும். இந்த 5000 கோடியில் பண்ண போகிறான் பாருங்கள், 5000 ஏக்கர் ஏதோ எடுக்க போகிறான் மதுரை பக்கத்தில். அதை விடக்கூடாது. நாட்டை காப்பாற்றணுன்னா உருப்படியாக ஏதாவது உருப்படியாக வேலை செய்யுங்க. உதவி கேட்டால் யாருக்கா நான் உதவி செய்ய தயார். அதாவது இந்த மாதிரி ரெக்கார்டு உதவி தான், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. ஜெய்ஹிந்த்.